அனைவரின் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். எவ்வளவு ஒரு தன்னுடைய பதவிக்கு கண்ணியம் இல்லாமல் இவ்வளவு மிக என்ன சொல்கிறது, அருவருப்பாக, கண்ணியம் குறைவாக, அந்த பதவிக்குன்னு உரிய கண்ணியம் குறைவாக நம் நாட்டின் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் முஸ்லீம்களை பற்றி அவதூறு பரப்பி கொண்டிருக்கின்றார். ஒரு ஆள் பத்து வருஷம் இருந்தாங்கன்னா, இந்த கான்ட்ராக்டிங் ஃபீல்டில் இருக்கோம்னு வச்சுங்களேன், ஒரு கம்பெனியில் ஜாப் கேட்க போனோம்னா, சார் அவங்க வந்து ஃபெயில் ஆக்கிட்டாங்க, இவங்க வந்து நல்லா பண்ண மாட்டாங்க, இவங்க இதனால் தோற்றாங்க இப்படிலாம் சொல்ல மாட்டாங்க. நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம் அதுதான் அந்த ஸ்லைடில் போட்டு காமிக்கணும். நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம், எங்களுடைய கோல் என்ன, நாங்கள் என்னென்ன எங்களுடைய அச்சீவ்மெண்ட்ஸு பாஸ்ட் என்ன, ஃப்யூச்சர் ஃப்யூச்சர் விஷன் என்ன, இதெல்லாம் சொன்னால் தான் எதிர்த்தாப்பில் உட்காந்துருக்க கிளைண்ட்டு அப்படியா சரி இவன் ஒரு ஆரோக்கியமாக ஆரோக்கியமான ப்ராஜெக்ட்ஸ் பண்ணியிருக்கான், நல்லா அவனுடைய விஷன் நல்லா இருக்குது, the way they handling the entire இந்த த்ரூ பைப்லைனில் இருக்கும்போது எந்த ஒரு ப்ராஜெக்ட்ஸும் நல்லா இருக்குன்னு சொல்லி தேர்ந்தெடுப்பாங்க. ஆனால் இந்த நரேந்தர் என்ன பண்ணுறாருன்னா, நம்மளுடைய பிரதமர் நரேந்தர் முகலாயர்களை ஃபஸ்ட்டு வந்து குஸ்பத்தியாண்டார், அடுத்து வந்து முகலாயர்களை இழுத்தார், அதுக்கடுத்து வந்து பாகிஸ்தான்ன்றார், அதுக்கடுத்து உங்கள்கிட்ட இருந்து பிடுங்கி முஸ்லீம்கள்ட்ட கொடுக்குன்றார் காங்கிரஸ். இப்படி ஒன்று ஒன்று முஸ்லீம்களுக்கு எதிராகவே செய்கிறாரு. இது ஏன் தமிழ்நாட்டில் ஜெயிக்கல தெரியுமா? ஏன்னா நம்ம திராவிடர்கள், நம்ம சிந்திக்க தகுதி வாய்ந்தவர்கள், தகுதி உள்ளவர்கள், நாம் சிந்தித்து கொண்டிருக்கின்றோம். இதை நம்ம விட்டே கொடுத்துடக்கூடாது, இதை நம்ம விட்டே கொடுத்துடக்கூடாது. நம்மளுடைய ஹோல்டே இதுதான், நம்மளுடைய வெற்றியை ஒற்றுமை தான். இதை வந்து இந்திய இறையாண்மையில் சொல்லி அதை ஃபாலோ பண்ணாதனால தான் இந்த விகிதாச்சாரம் இருக்குல்ல. இப்போ நார்த் இந்தியன்ஸ் நிறையா பேர் எனக்கு தெரியும், நிறையா பேர் வேலை பார்க்குறாங்க. இங்கே வந்து பார்த்துட்டு இங்கேயே சொர்க்கம்னு வாழ்கிறாங்க. வாழ்க வளமுடன்.